ஓஹோ நானா, நான் உங்களுக்கு அம்மாவா?
இந்த வீட்டுல உன்னை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு குழந்தைகள் இல்லை, அதனால நானே உன்னை அம்மான்னு கூப்பிட்டேன்.
வீட்டுல இல்லைன்னா என்ன, ஜெயில இருக்கிற ஐநூறு கைதிகளும் என்ன அம்மா அம்மான்னு தானே கூப்பிடுறாங்க. குழந்தைங்க இல்லைங்கிற குறையே எனக்கு தெரியலைங்க.
வாஸ்தவம் தான். ஜெயில இருக்கிற ஐநூறு கைதிகளும் நம்ம குழந்தைங்க தான். நான் வரட்டுமா?
குழந்தை செல்வங்களை பார்க்க இன்னைக்கு என்ன இவ்வளவு சீக்கிரம் புறப்பட்டீங்க?
நேற்று சில புது குழந்தைகள் வந்திருக்கு, அவங்கள பார்க்க போறோம்.
ம், இந்த குழந்தைங்க யார கொலை செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்துருக்கோ? ஆமா, இப்படி சதா உத்தியோகம் ஜெயிலு கைதிகள்னு நினைப்பா இருக்கீங்களே, நம்ம குடும்பத்து மேலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும்.
என்ன குடும்பத்தை கவனிக்காம விட்டுட்டேன்?
அல்லிக்குடம் கிராமத்துல நமக்கு கொஞ்சம் நிலம் இருக்குங்கிற நினைப்பு இருக்கா?
இருக்கு
குத்தகைக்கு விட்ட இடத்துல இருந்து நமக்கு நெல்லே வர்றதில்லைங்கிற நினைப்பு இருக்கா?
இருக்கு. நான் என்ன பண்ணணும்?
இப்ப இருக்கிற ஆளை மாத்தி நமக்கு நெல் அனுப்புற மாதிரி ஒரு நல்ல ஆளா பார்த்து குத்தகைக்கு விட்டுட்டு வாங்க.
சரி, அப்படியே செய்யறேன்.
யாருகிட்ட மாத்த போறீங்க?
அதையும் சொல்லிடணுமா? அங்க மாணிக்கம்னு ஒரு நல்ல பையன் இருக்கான், அவங்ககிட்ட மாத்தி பாக்குறேன்.
சரி.
நான் வரட்டுமா?
அட யாரது? அடே,
பயந்துட்டீங்களா?
என்ன விளையாட்டு இது? பச்சை தண்ணி மூஞ்சில அடிச்சுக்கிட்டு. காலங்காட்டி நான் வேலைக்கு போகவா இல்ல உன்னோட குளத்துல குதிச்சு காதல் பண்ணவா?
எதையாவது ஒண்ண ஒழுங்கா செய்யுங்களேன்.
அப்போ நான் எதுலயுமே ஒழுங்கில்லாதவனா ஆட்டி பல்லுக்குள்ள ஊத்தி போடுவான்.
வேணவா?
ஆள் பந்தம்.
அதுக்குள்ள இவருக்கு மூக்கு மேல கோவத்தை பாரு. நான் உங்களை வேற எங்க தனியா பாக்குறதா? நம்ம ஊர்ல மத்த ஊர் மாதிரி பெரிய பூங்கா இருக்குதா இல்ல பீச் அங்க இருக்குதா? யாருமே பார்க்காத இடம் இந்த ஒரு இடம் தானே.
யாருமே பார்க்காத இடமா இது? இங்க கூட நம்ம ரெண்டு பேரையும் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காரு.
யாரு?
அங்க பாரு,
ஐயா ஐயனாரு. அவர் நம்மள இன்னைக்கு நேத்துமா பாத்துட்டு இருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில சொப்பு வச்சு விளையாட நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு அப்படியே தான் உட்காந்துட்டு இருக்காரு.
அவரு பகல்லதான் இப்படி உட்கார்ந்துகிட்டு இருப்பாரு. ராத்திரியில ஊருக்குள்ள போய் யார் யார் என்ன தப்பு பண்றாங்கன்னு பார்த்து அவங்கள தண்டிப்பாரு.
தண்டிப்பாரு. அவர் தண்டிக்கிறதுனா எங்க மாமன் மாரிமுத்து பண்ற அக்கிரமத்துக்கு அவனை தூக்கிலேயே போட்டிருப்பாரு.
ஐயோ, வரப்புல ஓட்ட போட்டு விட்டு இருக்கிறானுங்களே. மாணிக்கம்,
தூக்கல போடல, அத வந்துட்டான்.
ஐயோ போயிடுங்க.
யோ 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 மாரிமுத்து, ஏன் வரப்ப பிடிச்சி பண்ற?
வாட்டா வா. என் வயல்ல உரம் போட்டு தண்ணி பாய்ச்சி வச்சிருக்கிறேன், அதுல ஒரு ஓட்டைய போட்டு உன் வயல குட்டுக்கிட்டு இருக்கிறியா? என்னடே, உரம் வாங்கறதுக்கு வக்கு இல்லாத பையல ஒண்ணு.
யோ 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 நண்டு ஓட்ட போட்டிருக்கியா? அதுக்காக வரப்பையா பிடிச்சி செங்குத்தா வெட்டுற?
டே, கையால் ஆகாத வரளி பயலே.
யோ யாரா வரலி பையா, பல்லுக்குள்ள ஊத்தி போடுவேன்.
என் பண்ண உதுப்பேன் சொன்னியா? டேய், என் பல்லு மேல நீ கை போடுறதுக்குள்ள உன் தலைய வெட்டி விடுவேன்.
வெட்டா
வெட்டா. டேய் மாமா, மாமா அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
வெட்டா.
என்னடா காலம் வந்தாலும் வேலை வெட்டிக்கு போங்க, ஒரே சண்டை பண்ணிட்டு.
மாமா என் பல்லுல என் பல்ல உடைக்கிறேன்.
மம்முட்டியால வெட்டுற மேல வெட்டுவான், வெட்டுறா பாக்குறேன்.
ஏய் மாணிக்கம், ஆனக்குன்ற ஜெயில இருந்து சூப்பரண்டா உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. நீ போய் என்னன்னு கேளுடா.
சூப்பரண்டையா நிலத்தை நானும் எங்க மாமாரும் இல்ல குத்தகைக்கு எடுத்து உழுதுட்டு இருக்கிறோம்.
ஏய் மாணிக்கம், நீ போய் அவரை போய் பார்த்து என்னன்னு கேளுடா. ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காரா. போடா சீக்கிரம் போடா. போடா மாணிக்கத்து, போடா வேலை போடா போடா.
நீ போயா, நான் என் கூட்டாளியோட போய் சூப்பரண்டையா மாணிக்கத்துக்கிட்ட என்ன பேசுறாருன்னு கேக்குறேன்.
இந்தாங்க,
நீங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிட்டா நாங்க சாப்பிட்ட மாதிரி.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
நான் ஜெயிலுக்கெல்லாம் வந்தது இல்லைங்களே. என்ன மாதிரி யாரையாவது ஜெயில பார்த்திருப்பீங்க.
ஜெயில் சூப்பரண்டுன்னு அங்கதான் பார்த்திருக்கணுமா என்ன? வெளியில எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம்.
இதே கிராமம் இங்கேயே சுத்திக்கிட்டு இருப்பேன். இவ என் ஒண்ணு விட்ட தங்கச்சி. இவ புருஷன் இருக்கானே, அவன் இந்த கதறு தேசபக்தி அது இதுன்னு சுத்திக்கிட்டு இருந்தான். என்ன நினைச்சானோ எல்லாத்தையும் விட்டுட்டு காவியை கட்டிட்டு ஊரை விட்டே போயிட்டான். எப்பவாவது ஒரு கடுதாசி ஒரு மணி ஆர்டர் அனுப்புவான். அதை பார்த்துப்புட்டு இவ தாலி எடுத்து கண்ணில் ஒத்திக்குவான். இதே வேலை. இந்த பக்கத்து வீட்டுல சங்கிலி இருக்கானே, அவனும் எங்க பங்காளி தான். அதுல பாருங்க, ஒண்ணுமே தெரியாத ஒரு விரோதம் இந்த குடும்பத்து பேர்லிங்க. ஆமா, அவன்கிட்ட நிலத்தை ஒப்படைச்சிங்களே, ஏதாவது அனுப்புறானா?
ஒண்ணும் அனுப்பலையே. நிலத்தை ஒப்படைச்ச நாளையில இருந்து ஒரு நெல்லு கூட கொடுக்கல.
கொடுக்க மாட்டானே. ரெண்டு வருஷம் கழிச்சு நிலத்தையே அவன் எடுத்துக்குவான். அதுல இன்னொரு விஷயம் பாருங்க, அவனுக்கு ஒன்னாவது சம்சாரத்தோட ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான்.
தெரியுமா மாரிமுத்து?
தெரியுங்களா? அவனும் அவன மாதிரியே.
மெதுவா பேசுங்கண்ணா, அடுத்த வீடு.
நான் என்ன நாலாவது வீடு நான் சொன்னேன், சும்மா இரு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? அறுபதுக்கு அறுபது கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல நாலாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். நான் விவரம் தெரியாம அந்த பொண்ணை பார்த்து சங்கிலிக்கு எத்தனாவது சம்சாரத்துக்கு பிறந்தேன்னு கேட்டேன். அது திரு திருன்னு முழிச்சது. வாடா மாணிக்கா, யார் வந்திருக்கா பாத்தியா?
கும்பிடணுங்க ஐயா. ஐயா ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே ஊருக்கு வந்திருப்பேனுங்களே.
ரொம்ப நல்ல பையன். ஐயா கொஞ்சம் கைய காமிச்சு விட்டீங்கன்னா.
ம் அதுக்காகத்தானே வந்திருக்கிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்.
நான் மாரிமுத்து. எங்க உங்க மாமா சங்கிலி பிள்ளை?
ஐயா நிலத்துக்கு கிஸ்தி கட்ட மாமா போயிருக்கிறாரு.
போயிருக்கு.
அப்போ இந்த வருஷம் என் நிலத்துல வர்றது வரி கட்டத்தான் உதவுமோ?
வரி கட்டுறதுக்கே தாங்குமோன்னு மாமா நினைச்சிட்டு இருக்கிறாரு.
யோசிச்சுட்டு
யாரு இவங்களா?
ஐயா நிலத்துல வேலை செய்யறவங்க.
இவங்க கூடவே நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
ஆமாங்க, வேலைக்கு வேலை செய்வோம், வேலை இல்லாத நேரத்துல ஐயா கூடயே சுத்துவோம்.
ஆமா.
இவங்களெல்லாம் அடிக்கடி பார்த்திருப்பீங்களே நீங்க. அத்தி பூத்த மாதிரி தானே வெளியிலே வர்றது இவங்க.
நம்ம இடத்துல பார்த்தது இல்லையே.
அப்படியா? இடத்த மாத்திருப்பாங்க.
ஐயா நாங்க அப்படியே வணக்கம் ஐயா. வணக்கம்
வணக்கம்.
எல்லாம் இறங்க இறங்க.
அது அப்படியே வண்டி எடுத்துட்டு போய் இந்த ஊரை ஒரு சுத்தி சுத்தி கொண்டு வந்துட்டு.
ஐயா காருங்களது
இல்ல, என்னுடையது இல்ல, என்னுடைய சிநேகிதர் இருக்காரு, கிராமத்துக்கு வரணுமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
அது மட்டும் இல்ல மாமா, நம்ம நிலத்து மேல குட்டை இருந்துச்சு பாருங்க, அதை மாத்தி அந்த மாணிக்கம் பாயா இருக்கிறான் பாருங்க, குட்டையா போடா வந்த மாதிரி அவ மேல எழுதிட்டேன்னு சொல்றாருங்க மாமா.
கீழே எழுத சொல்ல சும்மா.
சொல்றேன்
ஏ பிருந்தாவனம்
என்ன பிருந்தாவனமா? ம், பொண்ணு கட்டியிருந்தா ஞாபகம் இருக்கும். நான் நாலாவது இல்ல, போனவங்க புண்ணியம் பண்ணாங்க, நான் பூங்காவனம்.
என்ன சங்கிலி பிள்ளை?
ஐயா ஐயா வாங்க ஐயா, ஐயா ஐயா வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா,
ஐயா முதலாளி, ஐயா வாங்க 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 வாங்க, சௌக்கியமா இருக்கிறீங்களா? உட்காருங்க.
உட்காருங்க ஐயா, ஐயா உட்காருங்க ஐயா, ஐயா உட்காருங்க.
வீட்டுல அம்மா ஐயா எல்லாம் ஐயா அம்மா எல்லாம் சவிக்கம் தானுங்களே?
எல்லாம் நல்லா சொல்லுங்க.
உட்காரு உட்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல. என் நிலத்து குத்தகைய பக்கத்து விட்டு மாணிக்க மேல மாத்திட்டேன்.
சந்தோஷம்.
சரி.
ஐயோ ஐயோ, மாணிக்கத்து மேல குத்தகைய மாத்திட்டாங்களா மாமா?
என்ன ஐயா சாமி, அப்படி செய்யப்படாது. அந்த நிலத்தை வச்சுக்கிட்டு நான் படாத இம்சை பெற்றிருக்கேன், ரொம்ப லாச நஷ்டம். நீங்க கொஞ்சம் விட்டு பாருங்க, என்ன கதியாகுதுன்னு பாருங்களேன்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் பேர்ல மாத்திட்டேன்.
ஐயா நீங்க பெரிய மனசு வைக்கணும், யார் வார்த்தையை கட்டுப்படி பேசப்படாது. என்கிட்ட என்கிட்ட இருக்கட்டும்.
இருக்கட்டும், இல்லை
ஐயா ஐயா ஐயா, நானே உரம் போட்டு நானே நானே தண்ணி பாய்ச்சி கண்ணுக்கு கண்ணா கதரை வளர்க்கிறானுங்க.
எழுந்துரு.
எனக்கு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை கொடுங்க ஐயா.
ஆமாங்க, உரம் பூராவும் இவன் தான் போட்டிருக்கான், தண்ணி மட்டும் நான் தான் பாத்துனேன்.
வேண்டாம் வேண்டாம், அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம். நான் அவன் பேருக்கு மாத்திட்டேன், இனி மாத்த முடியாது. வரேன்.
ஐயா ஐயா ஐயா.
ஏம்மா பசிக்குது, சீக்கிரமா வா.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்டா, சாப்பிடு.
எங்க வச்சிருக்க?
என்னடா இது, சாப்பாட்டுக்கு எதிரிலேயே உட்காந்துக்கிட்டு எங்க வச்சிருக்கிறேன்னு கேக்குறேன்.
ஏம்மா இந்த மாதிரி தினமும் உன் கையால சாப்பிடணுங்கிறதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு போட்டு வச்சிருக்கேன் சாப்பிடுன்னு சொன்னா நான் எப்படி சாப்பிடுவேன்?
இன்னும் எவ்வளவு நாளைக்கு தாண்டா இப்படி சொல்ல போற? நாளைக்கு ஒருத்தி வந்துட்டா அப்புறம் அவ கைதான் எனக்குதுன்னு சொல்ல போற.
அதுக்கு தாமா சொல்றேன், உள்ளூர்லயே நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சிடு.
வாமா.
என்ன என்னது கையில?
பொரிச்ச குழம்பு நானே செஞ்சது. அத்தைக்கு பிடிக்குமே எடுத்துட்டு வந்தேன்.
அத்தைக்கு பொரிச்ச குழம்பு பிடிக்காது, அதுவும் உங்க வீட்டு குழம்புனா சுத்தமா பிடிக்காது. எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
அவ யாருக்காக கொண்டு வந்திருக்கான்னு புரியாத மாதிரி பேசுறியேடா. இங்க வச்சிடுமா.